Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். வானத்தை நம்ம பார்த்தோம்னா சன்னு மூணு ஒரே சைஸ்ல தெரியும். இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? ஏன்னா கிரகங்கள் எல்லாத்த விட சூரியன் தான் பெருசு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏர்த்துக்கும் மூணுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை விட ஏர்த்துக்கும் சன்னுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் மூணை விட கிட்டத்தட்ட 400 மடங்கு அதிகம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மூணை விட 400 மடங்கு அதிகம் தான் சூரியனுடைய சைஸு. ஸோ இது ரெண்டும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்கிறனாலையோ ஈக்குவல் சைஸில் இருக்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, பார்க்கறதுக்கு ரெண்டுக்கும் ஒன்றா தெரியுது. எல்லா கண்டுபிடிப்பையும் யாராவது ஒருத்தங்க தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அண்ட் கண்டுபிடிக்கும் போதே அவங்களுடைய பேரும் வச்சிருவாங்க, அடையாளம் ஆயிடும். ஆனால் இந்த bitcoin அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியாதான். ஆனால் அதோடைய ஒரிஜினல் பிட்காயினுடைய வேல்யூ மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கு. ஆஹா, ஏறிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் எங்கேயா போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா bitcoin நிறைய இடங்கள்ல லீகலாகவே இல்லை, இல்லீகலாகவும் நிறைய இடங்கள்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஏமாத்து வேலைகளும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பிட்காயினை கண்டுபிடிச்சது யாருன்னே தெரியல, ஆனால் வேல்யூ மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல வந்தேன். நம்ம யூஸ் பண்ற ப்ளூடூத்துக்கு ஏன் ப்ளூடூத் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன் ஒயிட் டூத்து, வேற ஏதாவது ஒரு பேர் வச்சிருக்கலாம், ஏன் டூத்துனே வச்சிருக்க வேணாம் மேப்பா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நார்வேயோடைய இளவரசர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பேரே ஹெரால்டு ப்ளூடூத் தான். இவர் என்ன பண்ணாருன்னா, மக்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு சேர்க்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவர் கூட யாரா வேணாலும் ஜெல் ஆயிடுவாங்க. ஸோ அதனாலையும் என்னமோ தெரியல, இந்த ப்ளூடூத் நிறைய டிவைஸோட பேர் ஆகுது இல்லையா, அதனால அவரோட பேரே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஹெரால்டு ப்ளூடூத்லேருந்து ப்ளூடூத்தோடைய பேரை மட்டும் எடுத்து இந்த ப்ளூடூத்தோட டிவைஸ்க்கு பேரை வச்சுட்டாங்க. அப்புறம் இப்போ வரைக்கும் நமக்கே தெரியாம இதை ப்ளூடூத்னு சொல்லி விட்டுருக்கோம். கம்ப்யூட்டர்ல முதல் முதல்ல கண்டுபிடிச்ச கேம் எதுன்னு தெரியுமா? 1971ல கம்ப்யூட்டர் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு கேமை கண்டுபிடிச்சாங்க. இந்த கேம் தான் கம்ப்யூட்டர்ல முதல் முதல்ல விளையாண்ட கேமா. அப்போவே இந்த கேம் வந்து சக்சஸ்ஃபுல்லான ஹிட். இப்போ நம்ம கிராஃபிக்ஸை இம்ப்ரூவ் பண்ணி வேற லெவல்ல தான் விளையாடிட்டு இருக்கோம். ஆதி காலத்துல மனுஷங்கள்லாம் பால் நிறைய கறந்து அவங்க கிளம்பி போகும்போது அதெல்லாம் சேமிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய மாட்டோட இல்லைன்னா வந்து குதிரையோடைய அனிமல்ஸோட தோலெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்களாம் அதை சேகரித்து வச்சுக்கிறதுக்கு. அப்படி பால் சேகரித்து வச்சிருக்கும் போது அது நாளடைவில் கொஞ்ச நாள் கெட்டு போயிடும் இல்லையா? ஆனால் ஒரு சில பார்ட் மட்டும் கெட்டு போகாமே இருந்துச்சு. ஏன்னா அதில் ஒரு டைப் ஆஃப் பாக்டீரியா கலந்து அது தயிர் ஆயிடுச்சு. அந்த ஒரு விஷயத்தை பார்த்து எல்லாருமே சமஷாக்கு, அப்போ தயிரையும் நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு உருவானது தான் இந்த தயிர். தயிர் அப்படியே நாளடைவில் யோகட் ஆச்சு, அதில் கொஞ்சம் ஃப்ளேவரையும் கலந்தாச்சு. ஸோ பால், தயிர், யோகட் அப்படின்னு சொல்லி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இதுதான் காரணமா. இன்றைக்கி நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.